இதாங்க நான் போடுற ஒரு லட்ச ரூபா சீட்டோட சீட்டோட இது நான் இன்றைக்கி காட்டுறேன் உங்களுக்கு. மொதல் அமௌண்ட்டு வந்து எட்டாயிரத்தி முந்நூறு, அசல் பாருங்கள் எண்பத்தி ரெண்டாயிரம். ரெண்டாவது அமௌண்ட் வந்து பத்தாயிரம், ஒரு லட்ச ரூபா சீட்டு. ஆனால் இது வந்து கம்பெனிக்கு தான், சீட்டு நடத்துகிறாங்கல்ல அவங்களுக்கு போயிடும். பத்து பேர் இப்போ போடுறோம்னா பத்து பேரும் போட்டோம்னா ஒரு லட்ச ரூபா. அந்த ஒரு லட்ச ரூபா கம்பெனி சீட்டு அந்த நடத்துகிறவங்களுக்கு. அடுத்த சீட்டு வந்து எட்டாயிரத்தி எழுநூறு. இப்போ மூணாவது சீட்டு நம்ம எடுத்தோம்னா எண்பத்தி ஆறாயிரரூவா எடுக்கலாம். அடுத்தது வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், எண்பத்தி எட்டாயிரம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒம்பதாயிரத்தி நூறு, தொண்ணூறாயிரம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒம்பதாயிரத்தி முந்நூறு, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறு, தொண்ணூற்றி நாலாயிரம் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் சாரிங்க ஒம்பதாயிரத்தி எழுநூறு, தொண்ணூற்றி ஆறாயிரம் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், தொண்ணூற்றி எட்டாயிரம் எடுத்துக்கலாம். கடைசி சீட்டு வந்து பத்தாயிரம், ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சொல்கிறதுல வந்து எப்படின்னா, இதில் இருக்கிறதுலே நீங்கள் எந்த சீட்லேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரத்துக்கு கீழே போங்க. இதுலேருந்து எந்த சீட் எடுத்தாலும் லாபம். இதுக்கு மேலே இருக்கிற மூணு சீட் எடுத்திங்கன்னா நட்டம். ஏன்னா நம்ம கட்ட போகிற அமௌண்ட்டே குறைஞ்சது தொண்ணூற்றி நாலாயிரத்துக்கிட்ட கட்டுறோம். தொண்ணூற்றி நாலாயிரத்துக்கிட்ட கட்டுறோன்னும் போது நமக்கு குறைஞ்சது ஒரு, ஏன்னா அவசரத்துக்கு தான் இந்த மாதிரி சீட்லாம் எடுப்பாங்க. இல்லைன்னா கடைசி சீட்டு தான் எல்லாருமே வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ அவசரத்தை எடுக்கணும் போது ஒரு எண்பத்தி எட்டாயிரத்துக்கு கீழே இருந்து எடுக்கலாம். எண்பத்தெட்டாயிரத்துக்கு மேலே போகாதீங்க. மொதல் சீட்டை எப்போ எடுக்காதீங்க. மொதல் சீட்டு எடுத்தோம்னா ரொம்ப நஷ்டம் நமக்கு. அதனால் ஒரு எண்பத்தெட்டாயிரம், தொண்ணூறாயிரம், தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கு கீழே வந்து எடுங்க. சீட்டை பொறுத்த வரைக்கும் சீட்டு பிடிக்கிறவங்க வந்து எத்தனை வருஷம் சீட்டு பிடிக்கிறாங்கன்றதையும் கவனிங்க. அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கணும். முக்கியமாக நான் சொல்கிறது அதுதான், ஒரு வீடு இருக்கணும். எத்தனை வருஷம் சீட்டு பிடிக்கிறாங்க, அவங்களோட வரவு செலவு எல்லாம் கரெக்டாக இருக்கா, இன்றைக்கி வரைக்கும் சீட்டு எடுக்கிறவங்களுக்கு கரெக்டாக சீட்டு காசை கொடுத்துட்றாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இதெல்லாம் கவனித்து தான் எடுக்கணும். சீட்டு பிடிக்கலாங்க, என்னை தெரிஞ்சு நல்ல விஷயந்தான். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கவங்களுக்குமே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஒரு பத்து பேர் பத்து லேடிஸ் சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன். பத்து பத்து பேர் இருந்தால் போதும். ஒரு சீட்டுக்கு பத்து பேர் இருந்தால் போதும். பத்து பேர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது சீட்டு உங்களுக்கு தான், சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு தான். பத்து பேர் போட்டாங்கன்னா ஒரு லட்ச ரூபா. அந்த ஒரு லட்ச ரூபா சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு தான். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு சீட்டு பிடிக்கும் போதும் இப்போ எட்டாயிரத்தி முந்நூறுரூவா மொதல் சீட்டு கட்டுறோன்னு வச்சுக்கோங்க, எண்பத்தி ரெண்டாயிரம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இதில் நம்ம கட்டுறது வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா. ஆனால் சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு நூறுரூவா போயிடும். மிச்சம் எட்டாயிரத்தி இரநூறுவா கணக்கு மட்டும்தான் அவங்க வச்சுப்பாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு சீட்டுக்கும் பாருங்கள் நூறு நூறுரூவா அவங்களுக்கு கிடைக்கும். பத்து பேர்னால் பார்த்துக்கோங்க, ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஆயிரம் ரூபாயிலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாயும் வருது. அப்போ பத்து மாதம்ன்னும் போது பத்தாயிரரூபா கிட்ட வந்துடுது இந்த சீட்டு பிடிக்கிறதுக்காக. அதுவும் இல்லாமல் ஒரு லம்ப் அமௌண்ட்டு அவங்களுக்கு கிடைக்கிது. ஒரு லட்ச ரூபா கிட்ட அவங்களுக்கு ஒரு லம்ப் அமௌண்ட் கிடைக்கிது. அவங்க இதை என்ன பண்ணுவாங்கன்னா வட்டிக்கு விடுவாங்க. இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க நகை எடுத்து வைக்கலாம். அது மாதிரி வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் லேடிஸ் வந்து கேட்பாங்க, வட்டிக்கு கொடுங்க, தண்டலுக்கு கொடுங்க, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூட கொடுத்து அவங்க இது பண்ணிப்பாங்க. அதனால் மோஸ்ட்லி சீட்டு போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு இருக்கணும். அதை மொதல் நல்லா கவனிச்சுக்கோங்க. கட்டுற அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கா, கட்டுற அமௌண்ட்டுக்கும் நமக்கு வர இன்ட்ரெஸ்ட்டும் கரெக்டாக இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம ஒரு எம் தொண்ணூத்தஞ்சாயிரம் கட்டுறோம், ஒரு லட்ச ரூபா கிடைக்குன்னா ஐயாயிரம் லாபம். இது இன்னொருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, ரெண்டு தொண்ணூறாயிரம் கட்டுங்க, நான் ஒரு லட்ச ரூபா லாபம் தரேன்னாங்கன்னா அதையும் போய் பாருங்கள். அது தப்பு கிடையாது. அது இத்தனை வருஷம் அவங்க படிக்கிறாங்க, இன்றைக்கி வரைக்கும் கரவ கரெக்டாக வரவு செலவு பண்ணுறாங்களா, இதை மட்டும் பார்த்துட்டு நிச்சயமாக நீங்கள் சீட்டு போடலாம். சீட்டு போடுறது தப்பு இல்லை. ஏன்னா சேமித்த காசை அப்படியே வச்சோம்னா அந்த காசு மட்டும்தாங்க இருக்கும். சேமித்ததை ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த ஒரு லட்ச ரூபா கடைசியாக கிடைக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே போய் நீங்கள் கோல்டு எடுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வேணும்னா இப்போ ச பெண் குழந்தை இருக்காங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இருக்குது பாருங்கள். அப்படியே போய்ட்டு இந்த ஒரு லட்ச ரூபாய் போட்டிங்கன்னு நினச்சிக்கோ, வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம்னு போட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தப்போ நல்லா லம் லம்பாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இப்போ ஒரு லட்சத்துக்கு அப்படியே டபுள் மடங்கு ஒரு காசு தராங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையாங்க. அதனால் நான் சொல்கிறது மொதல் பெண், ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் தான் அந்த ஸ்கீம் இருக்குது, பையங்களுக்கு இல்லை. அதனால் பொன் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு சேமிப்பு இது ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி குழந்தைக்கு சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. மாதம் மாதம் ஒரு நூறுரூவா இரநூறுவா கூட போட்டு வச்சுட்டு கடைசியாக அந்த லம்ப் அமௌண்ட்டு கிடைக்கும்போது அப்படியே தூக்கி குழந்தையா செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைக்கு நல்லா வட்டி கிடைக்கும். ஏன்னா இப்போயே வட்டி ஏழு புள்ளி ஏழோ என்னமோ ஆயிடுச்சு. அப்போது ஆட்சி மாற மாற வட்டி அதிகமாக தவிர கம்மி பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம பிள்ளைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு இருக்கும்போது நிச்சயமாக வட்டி எட்டுலேருந்து ஒம்பது புள்ளிக்கிட்ட வந்துருங்க. அப்படின்னும் போது பாருங்கள், டபுள் ரேட் கிடச்சிரும். அது மாதிரி இதில் நீங்கள் எந்த வரிக்கும் காசு கட்ட தேவையில்ல. நீங்கள் கட்டின காசு டபுளாகவும் கிடச்சிரும். அதே நேரத்தில் குழந்தைக்கு அப்படியே அந்த காசு வந்துடும். இதுக்கு கட்டுங்க அது கட்டுங்கன்னு எந்த வரியும் கட்டாமல் அப்படியே அந்த காசு நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் இந்த இதில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அப்படியே அந்த காசை கூட எடுத்து போடுங்க. இல்லையா என்னால் மாதம் மாதம் இவ்வளோ காசு சேமிக்க முடியும் நிச்சயமாக, ஆனால் எனக்கு சீட்டாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே தூக்கிட்டு போய் ஒரு கோல்டு சீட்டு போட்டுருங்க. கோல்டு சீட்டு போட்டிங்கன்னு நினச்சிக்கோ, மாதம் இந்த அமௌண்ட். ஆனால் இந்த மாதிரி மாறவே மாறாதுங்க. நீங்கள் ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் கட்டுற மாதிரி வரும். இப்போ எட்டாயிரரூவானா மாதம் பதினோரு மாதம் எட்டாயிரரூவா கட்டுற மாதிரி வரும். ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் கட்டுற மாதிரி தான் வரும். அதனால் அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்மளால் மாதம் எட்டாயிரம் கட்ட முடியுமான்றதையும் பார்த்துக்கோங்க. இப்போ ஐயாயிரம் என்னால் நிச்சயமாக சேமிக்க முடியும்னா ஐயாயிரரூபா சீட்டு போட்டுருங்க மாதம் மாதம். போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு இன்றைக்கி ஒரு நகையை எடுத்து வச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், நாளைக்கு நிச்சயமாக பிள்ளைங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். போட்டும் பார்த்துக்கலாம். ஆனால் நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு பொருளும் நமக்கு இருக்கும். அதனால் அந்த இதையும் கொஞ்சம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த காசை அப்படியே பிள்ளைக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் போட்டுருங்க. பையங்களாக இருந்தாங்கன்னா ஆர்டியில் போட்டு வச்சுருங்க. இல்லை நாங்கள் நகை சேர்க்க போகிறோம்னு நினச்சிங்கன்னா அந்த காசை என்னால் மாதம் மாதம் கரெக்டாக புரட்ட முடியும்னு நினச்சிங்கன்னா ஒரு கோல்டு சீட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மாதம் மாதம் வந்துடும். பதினோரு மாதம் வந்துடும். பன்னெண்டாவது மாதம் போய் நீங்கள் ஒரு நகையை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா செய்கூலி சேதாரம் கம்மியாயிரும், ஜிஎஸ்டி மட்டும் கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படின்னும் போது நமக்கு ஒரு த நகை கிடச்ச மாதிரி ஆயிரும். அது கொஞ்சம் யோசிங்க.